வந்த உடனே செல்போனை எதில் போடணும்? ஏரோப்ளேன் மோடில் போடணும். அது மாதிரி மனதை பக்தி மோடில் போடணும். நம்ம காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். திருப்பி ஆசை வரும், கோபம் வரும், பேராசை வரும், பற்று வரும், மதம் பிடிக்கும், அடங்கும் பொழுது பொறாமை வந்துடும். இந்த சுழற்சிக்குள்ளேந்து நம்ம தப்பிக்கணும்னு வைங்க. பதம் தந்து அருள்வாய் படிவிநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படிவிநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படிவிநாயகா. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, எல்லாம் வல்ல ஐயப்ப சுவாமியின் அருளாலே இந்த திருப்போரூர் திரு ஐயப்பன் திருக்கோயிலிலே மகர விளக்கு பூஜையின் மகாதினத்திலே இறைவனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனின் அன்பு வணக்கங்கள். பேசும் பொழுது தலைப்புடன் பேச வேண்டும், வாழும் பொழுது நோக்கத்துடன் வாழ வேண்டும். இப்போ பேசும்போது அந்த பேச்சில் தலைப்பு இல்லைன்னு வைங்க, ஏதாவது பிடிப்பு இருக்குமா வாழ்க்கையில்? இப்போ கோயிலுக்கு வந்திருக்கோம், வரும்பொழுதே பால்காரர் வருவாரா, சாவியை வச்சுட்டு வந்துட்டோமா, இந்த எண்ணத்தோடலாம் இங்கே வந்து உட்காந்தா ஐயப்பன் உங்களெல்லாம் பார்க்க வாய்ப்பு இருக்குமா? வாய்ப்பு இல்லை. வந்த உடனே செல்ஃபோனை எதில் போடணும்? ஏரோப்ளேன் மோடில் போடணும். அது மாதிரி மனதை பக்தி மோடில் போடணும். நம்ம அது பண்ணுறதில்லை. வந்த உடனே எதுக்கு நமக்கு நேரம் சரியாக இருக்கு? அவசியம் நான் இல்லைன்னு சொல்லலை, அதற்கு இந்த பக்திக்கு நேரத்தை ஒதுக்கணும். இல்லைன்னா செய்வன திருந்த செய்ன்னு சொல்லியிருக்கா இல்லையா? அது மாதிரி பேசும் பொழுது தலைப்புடன் பேசணும், வாழும் பொழுது நோக்கத்துடன் வாழணும். இப்போ ஏன்னா நமக்கு எவ்வளவோ ஆன்றோர்களும் சான்றோர்களும் இந்த பக்தி வழியை நமக்கு காமிச்சிட்டு போயிருக்கா இல்லையா? நம்ம ஒன்றும் திருப்பி திருப்பி சக்கரத்தெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டாம். திருப்பி எப்படி பக்தி செய்யணும்னு நம்ம போய் ஒன்றும் எங்கேயும் கஷ்டப்பட வேண்டாம். எத்தனையோ மகான்களும் குருமார்களும் எப்படி பக்தியை செலுத்த வேண்டும் என்று நமக்காக வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்கார். சும்மா நம்ம பார்த்தா போதும், வேற ஒன்றும் இல்லை. அந்த குருவின் அருள் என்ன பண்ணிவிடும், நமக்கே இயல்பாக வந்துடும். எங்கே சாமி எங்களுக்கே கடன் கட்டணும், நிறைய தண்டல் கட்ட வேண்டிய வேலை இருக்குது, இஎம்ஐலாம் வேலை இருக்குது. இங்கே வந்து ஐயப்பன் வந்து எங்களுக்கு ஏதாவது வட்டியை குறைப்பாருன்னு பார்த்தாக்க நீங்கள் என்னமோ பக்தி செய்ய சொல்கிறீங்களே, எனக்கு ஐயப்பன் வந்து ஏதாவது குறைச்சி கொடுத்தா போகிறோம், அப்படி தானே இருக்குது நம்ம எதிர்பார்ப்பெல்லாம்.
அப்போ நோக்கத்துடன் வாழணும். எது நோக்கமாக வைத்திருக்கணும்? ஏன்னா நோக்கத்தோடு இருந்தாதான் நமக்கு நிறைவு இருக்கும். வீடு வாங்கிட்டோம், கடன்லையோ சொந்தமாகவோ, பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், குழந்தை பேரன் பேத்திலாம் பிறந்தெடுத்து மனசு நிறைவாயிடுத்தா, திருப்பி இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கோமே. அப்போ என்ன நடத்தம்? எது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் மனசாந்தி என்பது அவசியம். அந்த மனசாந்தி நமக்கு கிடைக்கணும், மனதிலே நிறைவு கிடைக்கணும் அப்படின்னா ஐயப்பனின் அருள் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் இல்லையா? ஏன்னா கலியுகத்திலே நம்மெல்லாம் மாட்டிண்டு முழிக்கிறோம். நிறைவில்லாமல் தவிப்பதற்கு பார்த்தேன்னா 6 முக்கியமான விஷயங்கள் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்லியிருக்கார். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். இது ஏதோ நமக்கு புரியாத விஷயங்கள்லாம் கிடையாது இல்லையா? காமம்னா என்ன? ஆசை. குரோதம்னா என்ன? நமக்கு ஆசை நிறைவேறலன்னு வைங்கோ, கோபம் வந்துடும் உடனே. எங்க இறைவன் மேலேயே இல்லையா? நம்ம அதெல்லாம் பிரித்து வைக்கிறது இல்லை. நம்ம கோவப்படுறதை மட்டும் என்ன பண்ணுறதில்ல, நம்ம பாகுபாடே காண்பிக்கிறது கிடையாது இல்லையா? இறைவனாக இருந்தாலும் கோபம், போ நான் கேட்டதை நீ நிறைவேற்றலை, அதனால் உண்மையை நான் என்ன பண்ண மாட்டேன், உன்னை கும்பிட மாட்டேன். பாருங்க, நம்மளாம் கடவுளையே ஒதுக்கக்கூடிய சக்தி நமக்கெல்லாம் இருக்கு. ஏன்? ஆசை நிறைவேறாத போது கோபம் வருகிறது. அப்போ மூணாவது என்ன? லோபம். சரி, நிறைவேறல, அந்த கோபம் குறையும். அதீத ஆசை, பேராசை வந்துடும் உடனே இல்லையா? ஆசை நிறைவேறல என்ன பண்ணணும்? இல்லைப்பா இறைவா எனக்கு வந்து அருளை கொடுன்னு கேட்கணும், இன்னும் கொஞ்சம் பொருளை கொடு. மூணாவது என்ன? லோபம். நான்காவது என்ன? மதம். மதம்னா என்ன? யானைக்கு என்ன பிடிக்கும்? மதம் பிடிக்கும். எப்போ மதம் பிடிக்கும்? நம்ம ஆசைப்பட்டு கோபப்பட்டு பேராசைப்பட்டு நடக்கலைன்னு வைங்கோ. யானைக்கெல்லாம் மதம் பிடிச்சா, இப்போ நம்மள்ட்ட எல்லாட்டையும் கேட்டால் என்ன சொல்லுவா? யானைக்கு மதம் பிடிச்சா என்ன பண்ணுனே தெரியாது சுவாமி அப்படிம்பா. ஆனால் உண்மையை சொல்லட்டுமா? யானைக்கு மதம் பிடிச்சா என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியும். வாழை சுழட்டிக்கும், கண்ணாமுன்னான்னு அடிக்கும், எழுத்தாப்புல வர்ற வாழலாம் இல்லையா? இழப்பு கூட இருக்கலாம். ஆனால் மனிதனுக்கு மதம் பிடித்தால் என்ன செய்வான் என்று யாருக்குமே தெரியாது. அப்ப எது கொடியது? யானைக்கு மதம் பிடிப்பதா அல்லது மனிதனுக்கு மதம் பிடிப்பதா? அப்ப மனிதனுக்கு மதம் பிடிப்பதுதான் என்ன இருக்கிறது இல்லையே, நமக்கு விளைவுகளே தெரியாதது. அப்ப காம, குரோத, லோப, மோக. அந்த மதத்துக்கு முன்னாடி என்ன இருக்கு? மோகம். மோகம்னா என்ன? பற்று. அப்ப நமக்கு ஆசைப்படுறோம், பேராசைப்படுறோம், கோபம் வந்துடுத்து, இதெல்லாம் விட்டுருவோமா? பற்று, எல்லாத்து மேலேயும் பற்று, அதீத பற்று. எதையுமே விடுறதில்லை நம்ம. எதையாவது விடுறோமா? ஒன்னாவது. இங்கே காசிக்கு போனால் கூட நமக்கு வேண்டாத காய்கறிகளை விடுறது, சாப்பிட்றத விடுறது இல்லை. அங்கே நம்ம ஏன்னா நமக்கு சேனக்கிழங்கு வறுவல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதெல்லாம் விட முடியாது நம்மளால். அப்போது அதீத பற்று. எங்கே பற்று இருக்கணும்? எதை நாம் பற்ற வேண்டும்? இறைவனின் திருவடியை பற்ற வேண்டும் இல்லையா? மாறாக நாம் எதை பற்றி கொண்டிருக்கிறோம்? ஒரு கையில சாமியோட காலு, இன்னொரு கையில அனைத்தின் மீதும் ஆசை. ஆசைப்பட வேண்டாம்னு சொல்லலை. கிரகஸ்தத்தில் இருக்கோம், கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம், குழந்தை பெற்றிருக்கோம், ஆசையெல்லாம் விட்டுட்டு சாமியாரப்போ அப்படி சொல்லலை. எது நியாயமான ஆசை? நமக்கு குருமார்கள் சொல்லியிருக்கா இல்லையா, எது நியாயமான ஆசைன்னு? என்ன சொல்லி என்ன பார்த்தாச்சு? காம குரோத லோப மோக மதம் பார்த்துட்டோம். கடைசி என்ன தெரியுமா ஏற்படும்? மாச்சரியம். அதுதான் திருப்பி இந்த ரீவைண்ட் பண்ணுவோம் இல்லையா, திருப்பி ரீசைக்கிள்னு ஒன்று வருமே, அது நடக்கும். மாச்சரியம் என்ன? பொறாமை. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு சாந்தமாகும் போது நாலாவது வீட்டில் ஒரு கார் வாங்கிடுவா, சரியா போச்சு. அத்தனை நாளாக நம்மள்ட்ட கார் இருந்திருக்காது. ஆனால் அவர் கார் வாங்கின உடனே நமக்கு என்ன ஏற்பட்டுரும்? உடனே நம்மளும் உடனே கார் வாங்கணும். கார் இல்லைன்னு நமக்கு போறலை. போதாததின் வெளிப்பாடே பொறாமை. இப்போ பொறாமை வந்தால் என்ன ஆயிடும்? திருப்பி திருப்பி ஆசை வந்துடும். பாருங்க, இதான் சுழற்சி. திருப்பி ஆசை வரும், கோபம் வரும், பேராசை வரும், பற்று வரும், மதம் பிடிக்கும், அடங்கும் பொழுது பொறாமை வந்துடும். இந்த சுழற்சிக்குள்ளேந்து நம்ம தப்பிக்கணும்னு வைங்க. அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அதுதான் பக்தி. இப்போ இவ்வளோ நேரம் எதுக்காக இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன்? எந்த தலைப்பில் நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம்னு நான் சொல்ல போறேன். இப்போதான் கலியுக பக்தி அப்படிங்கிற தலைப்பில் நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். நான் இதே மாதிரியே சித்தாந்தமாக பேசினேன்னு வைங்க, அவ்வளோதான். நீங்கள் 10 நிமிஷம் கேட்கலான்னு நினச்சா கூட, ஐயா எப்பா இந்த சாமி போட்டு ரம்பம் போடுறாருப்பா, யூடியூப்னா தள்ளி விட்டுடலாம், ஸ்கிப் பண்ணிடலாம், ரிமோட்னா அணைச்சி போடலாம், இந்த மனுஷனை அணைக்க முடியாதே, நம்ம எழுந்து போயிடலாம் தோணும் இல்லையா? தப்பு ஒன்றும் கிடையாது. அப்போ இதே மாதிரி சித்தாந்தமாக பேசாமல் லௌகீகமாக, ஏன்னா நம்முடைய குருமார்கள் எல்லாம் அனைத்து புராணங்களிலும் சுவை சேர்த்து நமக்கு போர் அடிச்சிடப்படாது பாருங்க. நமக்கு தெரியும் கலியுகத்தில் போர் அடிக்கும்னு தெரிஞ்சு வச்சிருக்க பாருங்க அப்பயே. அதனால தான் ஒரு கதையின் ரூபமாக உண்மையை கொஞ்சம் மசாலா தடவி நமக்கு என்ன பண்ணியிருக்கா, நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா நம்ம வாழைக்காவை அப்படியே சாப்பிட முடியுமா? நம்மளால வாழைக்காயை நம்மளால சாப்பிட முடியாது. என்ன பண்ணுவோம் நம்ம? கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சமாக மசாலா தடவி பொரிச்சு அப்புறமா சாப்பிடுவோம் இல்லையா? அப்படித்தான் நாம் சித்தாந்தங்களையும் பக்தியையும் அணுக வேண்டும்னே வச்சிருக்க. ஏன்னா நம்ம மனசு கண்ணா அப்படின்னா அலப்பாயும் தெரிஞ்சிருக்கா வாழ்க்கெல்லாம். அப்போ கலியுக பக்தி அப்படின்னு சிந்திக்க போறோம் அப்படின்னா அதில் ரெண்டு சொற்கள் இருக்கு. ஒன்று வந்து கலியுகம், இன்னொன்று பக்தி. இது ரெண்டுமே நமக்கு நல்லா தெரியுமே இல்லையா? அப்போ கலிங்கிறது எப்பொழுது வந்தது?